April இருபத்தி இரண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. மன்னிப்பின் வல்லமை. இன்றைய வேத வாசிப்பு மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்து மூன்று முதல் முப்பத்து ஐந்து வரை. எப்படியெனில், பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டுமென்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் கணக்கு பார்க்க தொடங்கின போது பதினாயிரம் தாலந்து கடன்பட்டவன் ஒருவனை அவனுக்கு முன்பாக கொண்டு வந்தார்கள். கடனை தீர்க்க அவனுக்கு நிர்வாகம் இல்லாதபடியால் அவனுடைய ஆண்டவன் அவனையும் அவன் பெண்ஜாதி பிள்ளைகளையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று கடனை தீர்க்கும்படி கட்டளையிட்டான். அப்பொழுது அந்த ஊழியக்காரன் தாழ விழுந்து வணங்கி, ஆண்டவனே, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்றான். அந்த ஊழியக்காரனுடைய ஆண்டவன் மனதிறங்கி அவனை விடுதலை பண்ணி கடனையும் அவனுக்கு மன்னித்து விட்டான். அப்படியிருக்க அந்த ஊழியக்காரன் புறப்பட்டு போகையில் தன்னிடத்தில் நூறு வெள்ளிப்பணம் கடன் பட்டிருந்தவனாகிய தன் உடன் வேலைக்காரரில் ஒருவனைக் கண்டு அவனை பிடித்து தொண்டையை நெரித்து, நீ பட்ட கடனை எனக்கு கொடுத்து தீர்க்க வேண்டும் என்றான். அப்பொழுது அவனுடைய உடன் வேலைக்காரன் அவன் காலிலே விழுந்து, என்னிடத்தில் பொறுமையாயிரும், எல்லாவற்றையும் உமக்கு கொடுத்து தீர்க்கிறேன் என்று அவனை வேண்டிக் கொண்டான். அவனோ சம்மதியாமல் போய் அவன் பட்ட கடனை கொடுத்து தீர்க்கும் அளவும் அவனை காவலில் போடுவித்தான். நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீயும் உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி, அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்குமளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். குறிப்பு வசனம்: ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். சங்கீதம் எண்பத்து ஆறு ஐந்து.
ஒரு நாசக்கார கும்பலால் கடத்தப்பட்ட பதினேழு மிஷனரிகளைப் பற்றி இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு செய்தி அறிக்கைகள் கூறுகின்றன. அவர்களுடைய மீட்கும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் அந்த குழுவை குழந்தைகள் உட்பட அத்தனை பேரையும் கொலை செய்து விடுவதாக அந்த கும்பல் மிரட்டியது. ஆனால் ஆச்சரியமான வகையில் பிணைய கைதிகளாய் சிக்கியிருந்த அனைத்து மிஷனரிகளும் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் பாதுகாப்பான இடத்தை வந்து சேர்ந்த மாத்திரத்தில் அவர்களை சிறைப்பிடித்தவர்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பினர். அன்பின் மன்னிக்கும் சக்தியானது வன்முறையின் வெறுப்பின் சக்தியை காட்டிலும் வலிமை வாய்ந்தது என்பதை இயேசு வார்த்தையின் மூலமாகவும் அவருடைய வாழ்க்கையின் மூலமாகவும் எங்களுக்கு கற்பித்திருக்கிறார். எனவே நாங்கள் உங்களை மனப்பூர்வமாய் மன்னிக்கிறோம் என்பதே அந்த செய்தி. மன்னிப்பு சக்தி வாய்ந்தது என்பதை இயேசு தெளிவுபடுத்தியுள்ளார். அவர் மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார் என்று கூறுகிறார். பின்பாக எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்னும் பேதுருவின் கேள்விக்கு இயேசு பதிலளிக்கும் போது ஏழு தரம் மாத்திரம் அல்ல, ஏழெழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். மேலும் சிலுவையில் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று தெய்வீக மன்னிப்பை இயேசு வெளிப்படுத்தி காண்பித்தார். இரு தரப்பினரும் மனப்பூர்வமாய் காயமாற்றப்பட்டு ஒப்புரவாகும் போதே மன்னிப்பானது முழுமையடைகிறது. நம்மை பாதிப்படையச் செய்த செயல்களை நினைவிலிருந்து அகற்றி மற்றவர்களை காயப்படுத்தாமல் உறவுகளை எவ்விதம் பேண வேண்டும் என்பதை குறித்த பகுத்தறிவை பெறுவது என்பது தேவனுடைய அன்பையும் வல்லமையையும் பிரதிபலிக்கும் ஆதாரங்களாய் வாழ்க்கையை மாற்றும். தேவ நாம மகிமைக்காய் மற்றவர்களை மன்னிக்கும் வழிகளை ஆராய்வோம். மன்னிப்பது எப்போது கடினமாய் தெரிகிறது? மன்னிப்பை அருளுவதற்கு பரிசுத்த ஆவியானவரை எந்த விதத்தில் நம்பப் போகிறீர்கள்? இயேசுவே, உம்முடைய வல்லமையையும் கிருபையையும் வெளிப்படுத்தும் விதமாக யாருக்கு என்னுடைய மன்னிப்பு அவசியப்படுகிறதோ அவர்களை சந்திக்க எனக்கு கிருபை செய்யும். ஆமென்.